எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். ஏன்னா குளோபல் மார்க்கெட் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு. ஒரு 60-70 பாயிண்ட் பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவருக்கு டீசெண்டாக தான் போச்சு மார்க்கெட், எதுவும் பெருசாலாம் இல்லை. பட் 10:30 மணிக்கே இன்றைக்கி மார்க்கெட்டு விழ ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் டவுன் சைட்லேயே ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு நல்ல ஒரு டவுனுக்கே வந்துருச்சு. ரீசெண்டாக இருந்த 22,800 திரும்பியும் கிட்ட வந்துருச்சு. வந்துட்டு கடைசியாக ஒரு சின்ன ஷார்ட் கவரிங்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறது தெரில, ஒரு சின்ன ரிக்கவரி ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. பேங்க் நிஃப்டியும் அதே பேட்டர்ன் தான், நல்ல பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி நல்ல சடன் ஃபால் ஆகி அப்படியே டவுன் சைடில் ட்ரெண்ட் ஆகி அப்படியே அதுவும் கொஞ்சம் ரிக்கவரி ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக இன்றைக்கி ரெண்டு இண்டெக்ஸும் ஆல்மோஸ்ட் ஒரே பேட்டர்ன் தான். ஒரு ஒரு நாள் ஒரு இண்டெக்ஸ் நல்லா ரிக்கவரி ஆகும், இல்லை நல்லா ஃபால் ஆகும். பட் இன்றைக்கி அந்த மாதிரி எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. ரெண்டு இண்டெக்ஸுமே ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இந்தியா விக்ஸு ஏறுது இறங்குது ஏறுது இறங்குதுன்னு இது இப்படியே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது 14, 15லேயே. மார்க்கெட்ஸு என்ன சொல்கிறது தெரியல. ஆல்மோஸ்ட்டு என்ன தான் மார்க்கெட் அப் சைடில் போனாலும் அடித்து தலையிலே தட்டி கீழே இறக்கிடுறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ரீமியம், நிஃப்டி ப்ரீமியம் ஒரு 345 ரூபா கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி நல்லா நிஃப்டி மாதிரி அதுவும் மேலே கீழே மேலே கீழே வழக்கம் போல் போகிற மாதிரி போச்சு. கடைசியில் வந்து 326 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருச்சு. மிஞ்சி போனால் ஒரு 15 ரூபா 16 ரூபா டிகே ஆயிருக்கும் டேல. பட்டு மார்க்கெட்டு போனதை பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு 100 பாயிண்ட்டு கீழே ஒரு 350 பாயிண்ட்டு கிட்ட வந்துருச்சு. ஸோ நல்ல ஒரு வாலடைலிட்டி. இப்போதைக்கு மார்க்கெட் வந்து 23,000க்கு கீழே தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு சென்செக்ஸும் ஆல்மோஸ்ட்டு 925க்கு இருந்து அதுவும் மேலே கீழே மேலே கீழே போய் கடைசியில் 800க்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. மேபி மார்க்கெட்ஸில் இன்னும் வாலடைலிட்டி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அது திங்கக்கிழமை தெரியும் என்ன ஆக போகுது அப்படின்னு. பட் இன்றைக்கி நான் நல்லா சொதப்பி வச்சேன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக நான் 2 ஸ்ட்ரைக் பொசிஷன் வச்சுருந்தேன், உங்களுக்கு தெரியும் அந்த 2 ஸ்ட்ரைக்கும் என்னென்னு. ஸோ ஒரு ஸ்ட்ரைக் வந்து 75,600, இன்னொரு ஸ்ட்ரைக் வந்து 76,400. காலைல மார்க்கெட்டு கீழே விழும் போது என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு 76,400 க்ளோஸ் பண்ணிட்டு 75,600க்கு மூவ் பண்ணிட்டேன். ஸோ மூவ் பண்ணும் போதே ஒரு மார்க்கெட் நல்லா ஃபாலோ ஆகும்போது மூவ் பண்ணேன். அப்பயே வந்து நான் டீசெண்டாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டை விட்டுட்டேன் இந்த ஸ்ட்ரைக்கில். இந்த ஸ்ட்ரைக்கை விட்டுட்டு இந்த ஸ்ட்ரைக்குக்கு வந்தது கடைசியில் இப்போ மார்க்கெட் மேலே போனதுனால இந்த ஸ்ட்ரைக்லேயும் ப்ராஃபிட் போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லா லாஸ் பண்ணேன்னு தான் சொல்லணும், வேறு ஒன்றும் கிடையாது. லாஸ் அப்படின்னும் போது பெருசாக MTM loss கிடையாது. ஆக்சுவலி பொசிஷன் காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் ஓடுது. மேபி நாளைக்கு தான் இந்த பொசிஷன் தெரியும், மண்டே தான் இந்த பொசிஷன் தெரியும். மண்டே க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. First case end of the day அவ்வளோதான். அதுக்கு மேலே இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணால் நான் ஹியூஜ் ரிஸ்க் எடுத்துக்கிற மோடுக்கு போனால் தான் ஹோல்டு பண்ண முடியும். பட் பார்ப்போம். பட் எனக்கு வந்த பிரச்சனை இன்றைக்கி என்ன அப்படின்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கில் 400 400 வச்சுருந்தேன். பட்டு புட் சைடில் மட்டும் 220க்கோ சம்திங்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு 200 வச்சுருந்தேன். ஸோ டோட்டலாக நேற்று 600 வச்சுருந்தேன் இந்த ஸ்ட்ரைக்கில் புட் சைடு. அதுக்கப்புறம் கால் சைடில் சம்திங் வச்சுருந்தேன். இதுதான் ஆக்சுவலாக இன்றைக்கி பிரச்சனை ஆயிடுச்சு.
மார்க்கெட்டு சடனாக விழும் போது ஆல்மோஸ்ட் இந்த ஸ்ட்ரைக்லேயே ஒரு 40,000 ரூபா கிட்ட லாஸ் ஆயிருச்சு. பத்தாததுக்கு எட்ஜி வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இந்த ஸ்ட்ரைக் எக்ஸ்ட்ரா அடித்த குவான்டிட்டியை ஆல்மோஸ்ட் 74,500 எட்ஜு வச்சுருந்தேன். அந்த எட்ஜை காலைல கழட்டி விட்டுட்டேன். ஸோ அது ஒரு தொல்லையாக போச்சு. ஸோ அந்த எட்ஜை கழட்டி விட்டு அது தேவையில்லாமல் அதுலேயே கொஞ்சம் லாஸ், அப்படி இப்படி ஒரு 50,000 ரூபா அன்வான்ட் லாஸுன்னு தான் சொல்லணும் இன்றைக்கி. ஸோ அந்த லாஸை கவர் பண்ணுறதுக்காக இப்படி இப்படி மூவ் பண்ணி பார்த்தேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியாக இன்றைக்கி வந்து நான் பண்ண அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாத்தையும் எதுவுமே பண்ணாமல் இருந்திருந்தேன்னா ஒரு 53,000 ரூபா கிட்ட MTM ப்ராஃபிட்டில் இருந்திருப்பேன். பட் ஸ்டில் ஒன்றும் பண்ண முடியாது, பேட் லக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சார்ட்ஸை பார்த்தா தெரியும், இது வந்து ஃபஸ்ட்டு பொசிஷனோட சார்ட்டு, சாரி செகண்ட் பொசிஷன், இது ஃபஸ்ட்டு பொசிஷனோட சார்ட்டு. ஸோ இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 76,400 கிராஃபோட சார்ட்டு. காலைல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொசிஷனு நான் சம்திங் 30 ரூபா டெபிட்டில் எடுத்தேன். இன்றைக்கி காலைல 109 ரூபாவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 165 ரூபாய்க்கே போயிருச்சு. கடைசியில் அப்படியே போயிட்டே இருந்துச்சு. கரெக்டாக மார்க்கெட் அப்படியே திரும்பி ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. 12 மணிக்கு போல். 12 மணிக்கு போல் ஆல்மோஸ்ட் 113 ரூபாய்க்கு வந்துருச்சு க்ரீன் கலர் லைனு. So difference அந்த 113 ரூபாய்க்கு டிஃப்ரென்ஸு வந்ததுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட்லாம் கொஞ்சம் போயிருச்சு. சரி ஓகே, இருக்கிற ப்ராஃபிட்டை க்ளோஸ் பண்ணணும்னு க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டேயில் 113 12 மணிக்குன்ட்டு 3 மணிக்கு 175க்கு போயிருச்சு. ஸோ நல்ல ப்ராஃபிட்டுக்கு இந்த பொசிஷன் திரும்பிருச்சு. பட் நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த பொசிஷன் இங்கே கட் பண்ணிட்டு அடுத்த ஸ்ட்ரைக்கில் ஃபுல் குவான்டிட்டியை மூவ் பண்ணிட்டேன். 75,600 மார்க்கெட்டு கீழே தான் போக போகுது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி வியூ எடுத்து போடவே கூடாது நியூட்ரல் பொசிஷனை. பட் சம்டைம் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தப்பாக போயிடும். ஸோ 152 ரூபாய்க்கோ 162 ரூபாய்க்கோ இந்த பொசிஷனு நான் என்ட்ரி கொடுத்தேன். நான் ஆவரேஜ் பண்ணும்போது, ஐ மீன் பொசிஷனை இங்கேருந்து அங்கே மூவ் பண்ணும்போது. பட்டு பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு அந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா 160 170லேருந்து இப்போ 126க்கு வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. அதனால் இப்போதைக்கு எனக்கு லாஸில் தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே நான் அந்த பொசிஷனில் பிடிச்ச ப்ராஃபிட் எல்லாமே இந்த பொசிஷனில் விட்டுட்டேன். காஸ்ட் டு காஸ்ட் வந்துருச்சு. அதான் சொன்னேன், நான் இன்றைக்கி எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே பண்ணியிருந்தால் அந்த பொசிஷனில் பிடிச்ச காசை அப்படியே வச்சு ஓரளவுக்கு டீசெண்டாக வந்திருக்கும். பட் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆக்சுவலி நான் எடுத்த டிசிஷன் ரொம்பவே ராங்கு. இந்த பொசிஷன் ஃபஸ்ட்டு போடும் போதே நான் இந்த 75 சாரி இந்த ஸ்ட்ரைக்னு நினைக்கிறேன். ஸோ 75,600 ஸ்ட்ரைக்கை நான் போடும் போதே ஒரு பயாஸ்டாக போட்டிருந்தேன். மார்க்கெட்டு கீழே வந்தால் அட்வான்டேஜ் அப்படின்னு நான் 22,900 வாங்கி வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு. ஸோ அதுவே ஒரு ஃபஸ்ட்டு தப்பு, ஒரு பயாஸ்டாக போட்டேன். ஸோ திரும்பியும் இன்றைக்கி ஒரு பயாஸ்டாக இந்த பொசிஷனை திரும்பியும் ஃபுல் குவான்டிட்டியை லோட் பண்ண ஃபெயில் ஆயிருச்சு. பட் ஸ்டில் என்னை பொறுத்த வரையும் இதை கம்முன்னு போட்டுட்டு விட்டாலே டீசெண்டாக ப்ராஃபிட் வரும். பட் மேபி இதுக்கு தான் ஓவராக அனலைஸ் பண்ணி ஓவராக இது பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த கிராஃபே நான் இந்த வீக்கெண்டில் தான் இந்த கோடெல்லாம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நாலேஜை கன்சியூம் பண்ணோன்னா இப்படி தான் ஏதாவது ஒரு கிறுக்குத்தனமான முடிவு எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். பட் ஸ்டில் லைக் ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு இப்படி பண்ணால் பெட்டராக இருந்திருக்க மாதிரி நம்மளுக்கு டெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அது ஃபெயில் ஆகிடும். அதுக்கு எப்பயுமே ஒரு லக்கு வேணும். பட் ஸ்டில் ஓகே, லக்கெல்லாம் நம்பிலாம் நம்மளுக்கு பழக்கமே கிடையாது. நம்மளுக்கும் லக்குக்கும் ரொம்ப தூரம். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம ஏதாவது ட்ரை பண்ணால் தான் முடியும். ஸ்டில் பார்ப்போம், லக்கு ஒர்க் ஆச்சுன்னா ஒர்க் ஆகுது. மேபி இது மண்டே தான் பார்க்கணும், மண்டே எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு வரையும் பெருசாக எதுவும் பொசிஷன் கை கொடுக்கல, காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு போகுது. பொசிஷன் ரிஸ்க்காக போகணும் அப்படின்னா மார்க்கெட் கண்டினியூஸாக இப்போ அப்சைடில் போக ஆரம்பிச்சது அப்படின்னா கண்டிப்பாக பொசிஷன் ரிஸ்க்காக போயிடும். ஏன்னா ஆல்ரெடி அப்சைடில் போச்சு அப்படின்னா டெபிட்டு ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அப்சைடில் போனாலும் எனக்கு தெரிஞ்சு ப்ரீமியம் கொஞ்சம் கிராஷ் ஆச்சுன்னா பரவாயில்ல. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 75,939 தான் இருக்குது. பட் 75,600 காலுக்கும் இதுக்கும் 300 பாயிண்ட்டு தான் டிஃப்ரென்ஸ், 350 பாயிண்ட்ஸ் தான். 300 ரூபா அப்போனா எக்ஸ்ட்ரா ப்ரீமியமில் இது ட்ரேட் ஆகுது. கீழே ஒரு 250 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகுது. அப்போனா 550 ரூபா எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் இருக்குது. அடுத்த 550 பாயிண்ட்டுக்கு எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மண்டேக்கு 500 பாயிண்ட்டு. ஸோ 500 பாயிண்ட்டு போனாலும் ஒரு 50,000 ரூபா லாஸ் போய்டும்னு வச்சுக்கலாம். அது அடுத்த கதை. 50,000 ரூபாலேருந்து 60,000 ரூபா லாஸ் ஆகிடும். ஏன்னா 800 குவான்டிட்டி டெபிட் இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ 120 இருக்குது சம்திங் டெபிட், அது 200 வரையும் போயிடும். அப்படி போச்சுன்னா ஒரு 60,000 70,000 ரூபா லாஸ் ஆகும். பட் ஸ்டில் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. இன்கேஸ் கீழே வந்துச்சுன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஈவன் இன்னைக்கு இன்ட்ராடேலேயே நல்ல எம்டிஎம்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் 40 50லாம் ஓடிட்டு இருந்துச்சு. நான் தான் வந்து அதை விட்டுட்டேன்னு சொல்லணும். பட் ஸ்டில் லைக் மார்க்கெட்டை எந்த ஒரு டைமிங்கும் பண்ண முடியாது. ஏதோ 1-2 டிசிஷன் தான் எடுக்க முடியும். அதுலேயும் ஒர்க் அவுட் ஆகும் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பார்ப்போம் மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி ஏதோ ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு 71 பாயிண்ட்டு பாசிட்டிவில். வழக்கம் போல தான் காலைல பாசிட்டிவில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா மண்டே தலையில் தட்டி திருப்பி கீழே இறக்கி விட்ருவானுங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.